மழைத்துளிகள் வடிவத்திலும் அளவிலும் சிறியதாக இருக்கலாம். அவற்றின் தொடர்ச்சியான வீழ்ச்சி ஆற்றை நிரப்பிவிடுகின்றன. அதுபோல சிறிய தொடர்ச்சியான முயற்சிகள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். விழுகின்ற மழைநீர் வீணாய் போவதில்லை. வீசுகின்ற காற்று தென்றலாய் மாறாமல் இல்லை. அழுகின்ற இதயத்தின் அன்பு என்றும் குறைவதில்லை. தொழுகின்ற நல்ல வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்காமல் இல்லை. எழுந்து வா. ஏசுகின்ற கூட்டத்தை ஏறி மிதித்து வா. நாம் எதை தேடுகிறோமோ அதுவே கிடைக்கும். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நடக்கும். எனவே நல்லதையே தேடுவோம், நல்லதையே சிந்திப்போம், நல்லதே நடக்கட்டும். எந்த காலம் காயை கனியாக்குகிறதோ அதே காலம் கனியை அழுகவும் செய்கிறது. கடமையை சரிவரச் செய்து வந்தால் அதற்குரிய பலனும் தானாகவே நம்மை வந்து சேரும். எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. நம்பிக்கையே மனிதனுக்கு நேரும் சகல நோய்களுக்கும் ஒரே மலிவான மருந்து. அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம். வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இதை செய்தால் தோற்றுவிடுவேனோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழந்துவிட செய்கிறது. விடை அறிந்து எழுத செல்வது தேர்வு. விடை அறியாமல் எழுதிக் கொண்டிருப்பது வாழ்க்கை. யாரென்றே அறியாத ஒருவர் அழும்போது காரணமே இல்லாமல் நம் கண்களும் கசியுமாயின் அதுதான் மனித நேயம். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. நேற்றைய சூழ்நிலையை வைத்து இன்றைய தினத்தை தீர்மானித்து விடாதே. ஒருவேளை நாளைய சூழ்நிலை உனக்கு ஏற்றபடி மாறலாம். நம்பிக்கையோடு காத்திரு. சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அடையலாம். எண்ணம் போல் வாழ்க்கை. முதல் முயற்சியில் வெற்றி கண்டவனை விட முதல் முயற்சியில் தோல்வி அடைந்தவனே விரைந்து எட்டுகிறான். மாமரம் நிரம்ப பூக்கிறது, ஆனால் அவ்வளவுமா பழங்களாகின்றன. வாழ்க்கை மரமும் அப்படித்தான். அதில் ஆசை பூக்கள் நிரம்ப பூக்கின்றன. ஆனால் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதில்லை. துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். அறிந்திருந்தால் மட்டும் போதாது, பயன்படுத்த வேண்டும். தயாராக இருந்தால் மட்டும் போதாது, செயல்பட வேண்டும்.